சிவாய நம ஓம், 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 ஓம் சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், நம ஓம், சிவாய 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 நம ஓம், சிவ சிவ என்போம், சிவாய ஓம், சிவாய என்போம், சிவாய. கலக்கிட்டு கலக்கிட்டு கலக்கி ஓடு போய் சிவாய நமக்கு திருச்சிற்றம். ஏ அரஹரா மகாதேவா, சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி, போற்றி. சிவாய நம திரு சிவாய நம. எல்லாம் சாப்பிடுங்கம்மா. சாப்பிடலாமா? சாப்பிடலாம். சாப்பிடுங்க. முடிஞ்சிச்சு. இது ஆஃப் பண்ணிடலாம். Right sir, right.
Okay, thank you.
சூப்பராக முடிஞ்சு. இப்படியே நாங்களும் பண்ணுறோம்.
சுட்டறுத்தல் சுட்டி அறியப்படுவதாகிய உலகப் பொருள் மேல் வைத்த ஆசையை நீக்குவது ஆகும்.
சுட்டறுத்தல்.
திருச்சிற்றம்பலம்.
வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் வெண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய்.
பள்ளந்தாள் ஒரு புனலில் கீழ்வேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு.
உள்ளந்தான் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா.
வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே.
வினையிலே கிடந்தேனை புகழ்ந்து நின்று போது நான் வினைகேடல் எல்பாய் போல.
இணையன் நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பீரா நானாய்க்கு இரும்பின் பாவை.
அணையனால் பாடேனில் தாடேனல்தோ அலறினேல் உளறினேல் ஆவி சோரேல்.
முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தம் ஆகி நானே.
ஆயனால் மறையவனும் நீயே ஆதல் அருந்தியான் யாவரினும் கடையனாய.
நாயினே நாதலையும் நோக்கி கண்டும் நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன்.
ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர்.
பேயனே இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
பேசித்தாம் ஈசனே எல்தாய் எல்தை பெருமானே எல்தென்றே பேசிப் பேசி.
பூசில் தாம் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று பின்ற.
நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவா வெள்ள கல்வனேனை.
மாசற்ற மணிக்குன்றே எந்தாய் அந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணம்தான் சேயதல்து வெளிதே அன்ற நேகல் ஏகல் அணு அணுவில் இறந்தாயல்தங்கு.
எண்ணம் தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன்.
வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை.
திண்ணம் தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனில் நிந்தனக்காக்கி நாயினேன் தல் கண்ணினை திருப்பாத போது காக்கி.
வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குன் மணிவார்த்தை காக்கியை புலன்கள் ஆற.
வந்தனை ஆட்கொண்டுள்ளே புகழ்ந்த விச்சை மாலமுதப் பெருங்கடலே மலையே உள்னை.
தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டும் இலி தனிய நேர்க்கே.
தனியனேல் பெரும் பிறவி பவ்வத்தெவ்வ தடந்திரையால் எத்துன்று பத்தொன்றின்றி
கனியை நேர் துவர்வாயார் என்னும் காளார் களக்குண்டு காமவான் சுரவில் வாய்ப்பட்டு.
இனியல்னை உய்யுமாறு என்றென்றெல் நீ அஞ்செழுத்தில் புனை பிடித்து கிடக்கின்றேனை.
முனைவனே முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் பிழையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான்.
நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே.
காட்டாதன எல்லாம் காட்டிப் பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்தில்லை.
மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்த்தம் அடியல் நாக்கி.
அச்சம் தீர்த்து ஆட்கொண்டான் அமுதம்பூரி அகம் நெகவே புகுந்தாண்டான் அன்பு கூற.
அச்சன் ஆண் பெண் அலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற
செச்சை மலர் புரையும் வேணி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தழிக்கும் மற்றை.
மூவர் கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை.
யாவரு கோன் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் அஞ்சோம்.
மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.
திருச்சிற்றம்பலம்.